ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி சொல்லு. Happy Vinayagar Chaturthi. Very good D, very good D. தங்கம் தங்கம் டி, தங்க பிள்ளை. பல்லு விளக்கியாச்சு, குளிக்க வேண்டாம். சரி சரி சரி, வேணாம் விடு. சரி வேணாம். ஐயோ மடிக்கு வருதாடி, மடியில் தான் படுப்பீங்களாடி? ம், என் பட்டுட்டி தங்கம் அங்கே மடியில் தான் படுப்பீங்களாடி? என் பட்டு பெட்டு இருக்குதுங்க, இங்கே போய் படுக்கிறது. ம், என் பட்டு. ம், பத்துக்கோ. பட்டு தங்கமாடி, குட்டி தங்கமாடி. அம்மா மடி கொடுக்கலையாடி? ம், அம்மா இங்கே. ம், என் தங்கம், என் தங்க பிள்ளையா, அழகு பிள்ளடி. ஏ தம்பி, என்ன உங்கள் அம்மா மடியில் தான் படுத்துக்குவ? இன்னைக்கு என்ன இங்கே ரெண்டும் சண்டை போட்டிங்களா? ஆ, ரெண்டும் சண்டை போட்டுக்கிட்டீங்களா அம்மா உன்னையும்? ம், என்ன சாமி ஊர் சுற்றி டயர்டாக இருக்கா? டயர்டாக இருந்தால் தூங்குடா. உங்கள் அம்மா வந்து உன்னை இப்போ கூப்பிடணுமா? கூப்பிடுமா உன் பிள்ளைய கூப்பிடு. ஐயா ஐயா, காலையில் ஒன்று உங்களுக்கு பஞ்சாயத்து பாரு. டேய் இங்கே பாரு, இவ்வளோ நேரம் நான் பார்த்தியா? சரி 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 சரி, போ போ. பார்த்தியா எவ்வளோ விவரம்? ஏன்டா அப்போ என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? ஆ, அப்புறம் எதுக்குடா நான் சும்மா உட்காந்து மடியில் வந்து படுத்தேன்? அப்படி தான் படுப்பியா? ஏ டூமு டூம் குட்டியே, இதெல்லாம் ஓவர் டூ மச்சுடா. டூம் குட்டி, ஐயோ ஐயோ ஐயோ, பெரிய இவன். ம், அப்புறம் எதுக்குடா வந்து படுத்த அக்கா மடியில்? உங்கள் அம்மா உங்க கூட சண்டை போட்டீங்கன்னா வந்து படுப்ப, ரெண்டும் சமாதானம் ஆகிட்டு சொல்லாமல் கொள்ளாமல் போயிடுவ, அப்படி தானே? ஆ, இப்படி தான் படுப்பியா? வெக்கம் கெட்டவனே, டேய் வெக்கம் கெட்டவனே.